ஆகஸ்ட் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாங்கள் அதை பார்வையிட்ட பொழுது விவசாய பெருமக்களோடு இணைந்து சொன்னோம், ஆகஸ்ட் இருபதுக்குள்ள நீங்க நடத்தல என்றால் நாங்களும் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை ஈடுபடுவோம் என்று. அரசு செவிமடுத்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி திட்டத்தை பயன்பாட்டு கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த போராட்டம் நாங்க செஞ்சோம், அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலைங்க ஐயா. இந்த போராட்டத்தினுடைய உண்மையான நாயகன் யாருன்னா விவசாய பெருமக்கள். பச்சை துண்டு போட்டிருக்கக்கூடிய எல்லா விவசாய பெருமக்கள் இதனுடைய உண்மையான ஹீரோ. ஆனா இன்னைக்கு இதை முழுமையா நிறைவேற்றிருக்காங்களா? கிடையாது. இன்னும் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் விவசாய பெருமக்களுக்கு நஷ்டீடு கொடுப்பதற்கு விவசாய பெருமக்கள் காத்திருக்கிறாங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஃபால்ட்டி வால்வு, தண்ணி லீக் ஆகுது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஆறு பம்பிங் ஸ்டேஷனுக்கும் தேவைப்படுகின்ற மின்சாரத்தை முறையா கொடுத்திருக்கிறாங்களா? கிடையாது. ஒரு முறை மின்சாரம் கட்டாச்சுன்னா ஆறு மணி நேரம் ஆகிறது மறுபடியும் நீரை மேலே ஏற்றது. ஏன்னா திட்டமே ஒரு வித்தியாசமான திட்டம். கீழிருந்து தண்ணீரை மேல கொண்டு வரணும், மேட்டுப்பாங்கான பகுதி கொண்டு வரணும், பவானி நதியிலிருந்து நொய்யல் நதியிலிருந்து வரக்கூடிய உபரி நீரை கொண்டு வரணும். அப்ப பம்பிங் ஸ்டேஷனுக்கு மின்சாரம் தேவை, அதையும் சரியா நடைமுறைப்படுத்தல. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூத்தி முப்பதுக்கு மேற்பட்ட குட்டைகள் இந்த திட்டத்தில் இருக்கு. முப்பது சதவீத குட்டைகளுக்கு இன்னும் தண்ணி போகல. இன்னைக்கு விவசாய பெருமக்களுடைய நீண்டகால கோரிக்கை இன்னும் ஆயிரத்தி நானூறு குட்டைகள். அது அவி அத்திக்கடவு அவிநாசி திட்டம் பேஸ் டூல இணைங்கிறாங்க. நாங்களும் அதை வற்புறுத்துகின்றோம் என்று அதையும் இணைத்து ஒரு திட்டத்தை அறிவிங்க. காரணம், ஒரு பகுதி மக்களுக்கு ஒரு திட்டமும் அதே பகுதியில் இருக்கக்கூடிய இன்னொரு பகுதி மக்களுக்கு திட்டம் இல்லை என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் நிச்சயமாக திமுக அரசு செவி கொடுத்து சும்மா பேருக்கு நாங்க இதை நடத்தணும் என்று சொல்வதை விட முழுமைப்படுத்துங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் டூ அதையும் அறிவிங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் இதற்கு மேல் கண்ணீர் சிந்துவதற்கு தயாராக இல்லை. காரணம், அவங்ககிட்ட கண்ணீர் இல்லை. அதனால் நிச்சயமாக இதை செயல்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டும்.
விவசாயிகளுக்கு ஆதரவு நம்ம அது தொடர்பு ஏதாவது போராட்டம் பாஜக நடத்துவோம்னா,
அண்ணா, நாங்க இன்னைக்கு இன்னைக்கு கடைசியாக நடந்த பேச்சுவார்த்தை ஆகஸ்ட் ஏழாம் தேதி நடந்த பேச்சுவார்த்தையில ஆகஸ்ட் இரண்டு இருபத்தி இரண்டாம் தேதி முடியும் பொழுது முப்பது சதவீதம் மிச்சம் இருக்கக்கூடிய குளம் குட்டைக்கும் தண்ணீர் போகும், மின்சாரத்தை சரிபடுத்துகின்றோம் என்று அதிகாரிகள் சொல்லி இருக்கின்றார்கள். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு வரை பொறுத்திருப்போம். செய்யவில்லை என்றால் மறுபடியும் நாங்க போராட்டத்துல குதிப்போம்.
விவசாயிகள் மாதிரி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு அவங்க அடிப்படை உரிமைகளை கேட்டு வராங்க.
ஆமாங்கண்ணா, அது உண்மைதாங்கண்ணா. சென்னையில எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் மூத்த நிர்வாகிகள் அவங்க எல்லாம் சந்திச்சிருக்கிறாங்க. எங்களுடைய ஆதரவை சொல்லி இருக்கிறோம். ஆனா முதலமைச்சர் அவர்கள் எதற்காக இன்னும் இதை பற்றி நடவடிக்கை எடுக்காம இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. டிலே பண்ற ஒரு ஒரு நாளும் கஷ்டம். நேத்தெல்லாம் மலையில் இருந்தாங்க தூய்மை பணியாளர் சகோதர சகோதரிகள், மலையில் உட்கார்ந்து இருந்தாங்க. அதை பார்க்கும் பொழுது எந்த நெஞ்சாக இருந்தாலும் கூட நம்ம கிட்ட கண்ணீர் வரும். அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு இது ஒரு நிமிஷ வேலை. சென்னையில அத்தனை அமைச்சர்கள் இருக்கிறாங்க, சுத்தி சுத்தி வர்றாங்க. சும்மா பேச்சுவார்த்தை நடத்துகின்றோம் என்று சொல்லுகின்றார்கள். இது எந்த பேச்சுவார்த்தையும் நிறைவு கொண்டு வரல. உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் நிறைவு கொண்டு வரணும். ஏன்னா தூய்மை பணியாளர்கள் அவங்க செய்யக்கூடிய வேலை இன்னைக்கே பாருங்க, சென்னையை பொறுத்தவரை அதல பாதாளத்தில் இருக்கிறோம், கிளீன் சிட்டி ஸ்வச் பாரத் ரேங்கிங்ல. ஏன்னா தூய்மை பணியாளரை நம்ம சரியா கண்டுக்கிறது இல்ல, மோட்டிவேட் பண்றது இல்ல, சரியான சம்பளமும் கொடுக்கறது இல்ல, எல்லாமே கான்ட்ராக்ட் ஒப்பந்தத்துல மாட்டி இருக்கிறாங்க. அரசு வரையறுத்திருக்கக்கூடிய ஒரு தொகையும் கூட உங்களுக்கு வர்றதில்லை. அதனால் முதலமைச்சர் நேரடியா தலையிட்டு தலைவர்களை கூப்பிட்டு பேசி இதை தீர்ப்பதற்கு ஒரு நிமிடம் போதும், முதலமைச்சர் தீர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆனா ஆனைமலை நல்ல திட்டத்தை முதல்வர் செயல்பட்டு கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஆழியார் திட்டத்துல வாய்க்கால் தூர் தூர்வாரத்துக்கு முப்பது கோடி பணத்தை ஒதுக்கி.
ஆனா நான்கு ஆண்டுகளாக எதையும் செய்யாம கடைசியில் அது பேசினா தவறா போயிருங்கன்னா, விவசாயிகள் இருக்காங்க, அரசியல் கட்சியை சாராதவங்க, இன்னொரு நேரத்துல நம்ம பேசலாங்க.